Praise Lord. இந்த உலகத்துல மனிதனை அடக்கக்கூட முடியாத ஒன்றே ஒன்று நாவு. நாவை குறித்து வேதத்தில் நாம் என்ன வாசிக்கிறோம்? யாக்கோபு மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை வாசிக்கிறேன். நாவை அடக்க ஒரு மனுஷனாலும் கூடாது, அது அடங்காத பொல்லாத சாவுக்கு ஏதுவான விஷம் நிறைந்ததுமாய் இருக்கிறது. இன்னொரு ஒரு டிரான்ஸ்லேஷன்ல எப்படி சொல்லுது, ஆஹ் சாவை விளைவிக்கும் நஞ்சு நிறைந்ததாக இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வாசிக்கிறோம். இங்கிலீஷ்ல நீங்க பார்த்தீங்கன்னா it's an unruled evil அப்படின்னு இருக்கு. அப்படின்னா கட்டுக்கடங்காத தீமை நிறைந்ததாக இருக்கு அப்படின்னு நம்ம வாசிக்கிறோம். It's a restless evil, அமைதியற்ற தீமை கொண்ட ஒரு அனுபவம் உடையது என்று சொல்லி ஒரு வேதத்துல வாசிக்கிறோம். அதே போல it's an unresting evil, ஓய்வெடுக்காத தீமையாய் செயல்படுகிறது என்று சொல்லி நம்ம வேதத்துல வாசிக்கிறோம். It's an unsettled evil, அதாவது தீர்க்கப்படாத ஒரு காரியமாய் காணப்படுகிறது. ஆக இந்த நாவை குறித்து பல அனுபவங்களை பார்க்கிறோம். இதிலே தீமையை விளைவிக்கக்கூடிய நாவை குறித்து இன்று பார்த்திருக்கிறோம். ஆமென். நம்மளுடைய நாவை பாதுகாத்துக் கொள்வோம். கர்த்தர் ஆசீர்வதிப்பார். Thank you and God bless you.